வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து Chennai-லேருந்து Sabarimalai க்கு எப்படி போகிறது அப்படிங்கிறது தான். ஸோ பம்பாவுக்கு நேரடி பஸ் கிடையாது. நிலாக்கல் அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் பம்பாவுக்கு போய் நிற்கும். ஐ மீன் Sabarimalai க்கு போகிற பஸ்லாம் நிற்கும். நிலாக்கல்லேருந்து 60 ரூபா டிக்கெட் கொடுத்து Kerala வோட ஸ்டேட் கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏறி அதில் பம்பாவுக்கு போயிட்டு அங்கேருந்து தான் நம்ம நடைபாதை பயணிக்க ஆரம்பிக்கணும். ஸோ இப்போ நிலாக்கலுக்கு பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இப்போ 5ஆம் தேதி ஓணம்க்கு ஆரம்பிக்கிறதுனால ஒரு பஸ் கம்பெனி ஜேஜே யாத்ரான்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நான் ஒரு தடவை போயிருக்கேன். ஆனால் அவங்கக்கிட்ட அப்போ வந்து ஹைடெக் புஷ்பேக்கில் போனேன். இப்போ வந்து செமி ஸ்லீப்பர் பஸ் இருக்குது. ஸோ ஸ்லீப்பரில் நமக்கு பார்த்தீங்கன்னா 2 மணிக்கு ஆரம்பித்து 4:50க்கு போய் சேர்ந்துடும் காலையில். ஓகேங்களா? ஸோ ரிட்டர்னும் பார்த்தீங்கன்னா மறுநாள், அதாவது இப்போது மதியம் 2 மணிக்கு கிளம்புறவங்க விடிய காலையில் 5 மணிக்கு போய் சேர்றாங்க. 5ஆம் தேதி காலையில். 5ஆம் தேதியே ரிட்டர்ன் இருக்குது. 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே பஸ்ஸு ரிட்டர்ன் வந்துடும். அது மறுபடியும் அதே பஸ் உங்களுக்கு 7ஆம் தேதியும் ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. ஐ மீன் சர்வீஸ் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு கிளம்புது ஈவினிங்கு. கிளம்பி மறுநாள் காலையில் 7:30 மணிக்கு Chennai க்கு வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ வரவங்க வரலாம், இல்லை 7ஆம் தேதி வர்றவங்க 7ஆம் தேதி வரலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி ஈவினிங் இங்கேருந்து கிளம்புது, 6ஆம் தேதி காலையில் போய் சேரும். சாரி, 5ஆம் தேதி ஈவினிங் கிளம்பும், இல்லை 6ஆம் தேதி ஈவினிங் கிளம்பும், 7ஆம் தேதி போய் சேரும், திருப்பி 7ஆம் தேதி ஈவினிங் கிளம்பும், 8ஆம் தேதி காலையில் வந்து சேர்ந்துடும். ஏன்னா நமக்கு தர்ஷன் வந்து ஓணம்காக 3ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி 7ஆம் தேதி வரையும் கோயில் வந்து தரை ஓப்பனில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது லொக்கேஷன்ஸ் வேணும்னாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அவைலபிலிட்டி செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் நிலாக்கலுக்கு பஸ் கிடைக்கல அப்படின்னா பத்தனமித்தா அப்படிங்கிற பக்கத்தில் உங்களுக்கு பஸ் இருக்குது. அங்கேருந்து நிலாக்கல் கிட்டக்க தான் குமிளிக்கு போயிட்டு குமிளியிலேருந்து நிலாக்கல் போகலாம். ஸோ இது மூணுத்தில் எங்கே உங்களுக்கு நியரஸ்ட் லொக்கேஷன் இருக்கோ அங்கே போகலாம். ஓகேங்களா? தேக்கடி, குமிளி ரெண்டும் ஒரே ரூட்டு தாங்க, ஒரே லொக்கேஷன் தான். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.